Welcome guys, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஹேர் க்ரோத் ஆயில் தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். 1/4 லிட்டர் ஆயில் எடுத்திருக்கேன் நான். இதில் நான் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸுமே வந்து ரொம்ப மினிமலைஸ்டாக தான் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால பயந்துக்கிட்டே யூஸ் பண்ணுறேன். எப்படி இருக்க போகுது ரிசல்ட்டுன்னு தெரில. அதை பார்க்குறதுக்கு ஒரு க்யூரியாசிட்டியும் இருக்குது. இது வந்து 1/4 லிட்டர் ஆயிலுக்காக நான் 25 கிராம்ஸ் வந்து வேம்பால பட்ட பொடி எடுத்திருக்கேன். அந்த முழுசு எனக்கு கிடைக்கல. ஸோ that நான் பொடி எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு முழுசாக இருந்துச்சுன்னா இந்த 1/4 லிட்டர் ஆயிலுக்கு 25 கிராம்ஸ், அரை லிட்டர்னால் 50 கிராம்ஸ் அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ லிட்டர் ஆயில் ஆட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு 0 கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணலாங்க. அந்த பொடி நல்லா வந்து ஆயில் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு அதில் அந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதித்து கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பிளாக் கலரில் இருக்குது, இது அப்படியே வந்து ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. இது ஒரு 20 மினிட்ஸ் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணிக்கிறேன். இது நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இது வரையும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. எப்படி இருக்க போகுது ரிசல்ட்டுன்னு தெரியல. ஆனால் ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஏன்னா போஸ்ட் ப்ரெக்னன்சி வந்து ஹேர் ஃபால் இருக்கும்னா 3 மந்த்ஸ்க்கு அப்புறமேட்டு பாப்பாவுக்கு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. எனக்கு ஹேர் ஃபாலும் பயங்கரமாக ஹெவியாக இருக்குது. அதனால தான் சரி இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நான் இந்துலேகா ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணினேன். நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடச்சிச்சு. பட் ஆனால் வந்து அதை ஸ்டாப் பண்ணின உடனே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக போயிடுச்சு ரிசல்ட்டு. ஸோ that வந்து நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணலாமேன்னு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓவர் நைட் வந்து அதை அப்படியே விட்டுடணும், எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல். நான் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த பாருங்கள், ரெட் கலரில் ஆகிடுச்சு பாருங்கள் அந்த வேம்பால பட்டையோட கன்சிஸ்டன்சி. இதை அப்படியே விட்டுட்டேன். இது ஒரு நாள் நைட், அப்புறம் மறுநாள் மார்னிங் ஆகிப்போச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக இருந்துச்சு ஆயில். அதை அப்படியே நான் ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் வந்து வேறு ஒரு கண்டெய்னரில் வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் ஆயிலை இந்த கீழே இருக்கிற அந்த மண்டி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதை அப்படியே நான் வேஸ்ட் தான் பண்ணினேன். இதில் ஏதாவது பண்ண முடியும், ஹேர் பேக் ஏதாவது பண்ணலான்னா சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அவ்வளோமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் அந்த ஆயிலை வந்து நான் வேறு ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு விட்டுட்டேன். இதை அப்ளை பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஈகராக இருக்கேங்க, எப்படி இருக்க போகுது ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு. இதை அப்ளை பண்ணி எனக்கு என்ன ரிசல்ட் கிடச்சதுன்னு வீடியோ வேணும் நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முதல்ல மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.